தருண் சாரு யார் நான் மாதவன் சார் சார் மணி மணிப்ப நாளா தருண் சார் சார் வாங்க சொன்னது ஞாபகம் இருக்குல்ல பி கேர்ஃபுல் ஆ சார் காரணி பாட சொன்னீங்க ராக்கெட் வேகமா போற தனம எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா அறிவு இருக்கா ஒழுங்கா மிதவா ஓடிட்டு போ ஆலயம் அப்புறம் எங்க உயிரை வாங்க ஜி தில் முள்ளு சிங்கு ஜி தூக்கு நீ தூக்கு தடையார் நம்படையாவது நம்பிக்கை பார்த்திங்களா எவ்வளோ பெரிய வேலையை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காரு ஆமாடா அமாவாசை நம்மளை ரொம்ப நம்புறாரு இந்த தடவை எலெக்ஷனில் அண்ணனை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்டா சரியா சொன்னடா வச்சே டாய் நம்ம தலைவர் உங்களை நம்பி எல்லாம் இந்த வேலையை ஒப்படைக்கலடா இந்த பூம் பூம் பூமினார் நான் நம்பிதான் இந்த வேலையை ஒப்படைச்சிருக்காரு முதல்ல தலைவர் சொன்ன வேலையை முடிப்போம் வா தருமோ தலைய காக்குமா தருமம் தலைய தூக்குமா ஹலோ சார் ஹலோ சார் மொதல் சார்

எல்லாம் சின்ன ஏபிசி எழுதி இருக்கனே அப்ப படி சொல்லு எனக்கு பெரிய ஏபிசி மட்டும் தான் தெரியும் கேடா இங்கிலீஷ் தெரியாதங்கிறதுக்கு எப்படி சமாளிக்கலாம் பாத்தியா நான் தான் இப்படினா நீ ம் பச்சக்கறடா அவங்களே ஓ சாரி சார் எங்களுக்கும் தெரியாது பாக்க பரவால்ல ஓகே சார் ஓச்சி வண்டி ஏற ஐயோ சாபத்துக்கு சார் ஐயோ பாயறடா கடிச்சு வச்சிரு போறடா போச்சு அண்ணே கீழ இறங்கி போய் என்னன்னு பாறடா அண்ணே அண்ணே நீ வாணே இந்த கத்திர எனக்கு பயமா இருக்குனே போய் தாடா நான் வரேன் போடா நான் பின்னாடி வரேன் போ அண்ணே இவன் என்ன காகா மாதிரி கவுண்ட் கரெக்டியா காபாதுங்க சார் காபாதுங்க சார் என்ன சார் என்ன உங்களுக்கு எது காபாதுறோம் தண்ணி கொடுங்க சார் தண்ணியா நல்ல வேலைக்கு உங்களுக்கு தண்ணி வந்துருச்சு நினைச்சேன் டேய் வச்சி சீக்கிரம் போய் தண்ணி குடிடா அதுக்கு என்ன டடி கொடுக்க சார்? டேய் தண்ணி கட்டி போடடா. வரக்க மாட்டான்டா கிச்ச. சார் தண்ணி போடுமா? சார் கொஞ்சம் போய் தண்ணி அண்ணே, தண்ணி முடிஞ்சு போச்சுනේ. நமளுக்கே தண்ணி இனி உண்டு. என்னது? தண்ணி இல்லையா? சரி சார் தண்ணி தண்ணி சார். முடிஞ்சிடுச்சா?

ஒரு பைய டச் பண்ண முடியாது அண்ணா நான் பாத்துக்கறேன் நீ போய் வாங்கி வா போடா என்ன போடா மாமே சீக்கிரம் வந்துறேன்டி பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டி போய் பத்திரமா கூட்டி வந்து வீட்ல விட்டுறணும் நாளைக்கு நாட்டு கோழி குழம்பு வச்சு நறுக்குன சமைச்சு வை நாளைக்கு வந்துறேன் என்ன சார் தெரியல சார் அடிக்கடி இப்படிதான் சார் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவோம் ஐயோ எதுவும் பண்ண முடியுமா சார் என்ன பண்ணலாம் பின்னாடி போய் தள்ள முடியுமா கொச்சிக்க என்ன சார் லிஃப்ட்லாம் கொடுத்து கூப்பிட்டு வந்துருக்கீங்க இது செய்ய மாட்டோமா அப்போ ஓகே இன்னைக்கு போய் தள்ளுற தள்ள பயப்பட துபாய் யார் சார் நான் அர்ஜென்ட்டா மதுரை வரைக்கும் போகணும் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல யாராவது அங்கே விட முடியுமா சார் பாவம் பிளைண்ட் போல சார் எமர்ஜென்சியா கார் கொஞ்சம் ப்ராப்ளமா பார்த்துட்டு இருக்கேன் கோச்சுக்காதீங்க